அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to N F Lifestyle. Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு கேக் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாலு முட்டை எடுத்து உடச்சிக்குவோம். இப்போ அதில் வந்து அரை கப் வந்து ஐசிங் சுகர் சே ஆட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா நான் பீட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் வந்து வெனிலா எசன்ஸும் ஆட் பண்ணிக்குவோம். நல்லா பீட் பண்ணணும். இது கலர் சேஞ்ச் ஆகி நல்லா பீட் பண்ணி நுறையா வரணும். இப்போ அந்த அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்குவோம். பாருங்கள், நல்லா பீட் பண்ணி க்ரீமியாக வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஒரு அரை கப் வந்து மைதா ஆட் பண்ணிக்குவோம் அதில். இப்போ மைதா வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா வச்சே நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். பீட்டர் யூஸ் பண்ணக்கூடாது இந்த ஸ்டேஜில். நம்ம வந்து ஸ்பேச்சுலா வச்சே வந்து பரட்டி பரட்டி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேட்டர்லேயே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மாதிரி நம்ம ஒரு கப்பில் எடுத்துக்கலாம். இப்போ அந்த பேட்டரில் வந்து ஒரு ட்ராப்ஸ் வந்து ரெட் கலர் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் லைட் கலராக இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் மாதிரி ஆட் பண்ணிக்குவோம். பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இதை. இப்போ இந்த கலர் ஆட் பண்ணதை மட்டும் நம்ம வந்து பைப்பிங் பேக்கில் போட்டு பேக் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ வந்து செஞ்சு வச்சாச்சு. அடுத்து வந்து பேக்கிங் ட்ரேயில் வந்து பேக்கிங் பேப்பர் போட்டுக்கலாம். இந்த கேக் வந்து மெல்லிசாக தான் இருக்கணும், ஏன்னா நம்ம ரெண்டு லேயராக வைக்க போகிறோம். ஸோ வந்து நான் பெரிய ட்ரேயாக தான் எடுத்திருக்கேன். இப்போ அதில் வந்து ஒரு டிசைன் போடலாம். ஆனால் நான் ஹார்ட் ஷேப் போட ட்ரை பண்ணுறேன், நான் வரமாட்டேங்குது, பார்க்கலாம். இப்போ அது ஹார்ட் ஒழுங்காக வரல. ஸோ எல்லாத்தையுமே நான் ரவுண்டாகவே ஆக்கிட்டேன்.
இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பேட்டரையும் அதில் ஆட் பண்ணிடலாம். அப்புறம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் அவன் வந்து ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆகிடுச்சி. இப்போ அதில் வந்து நம்ம கேக் வச்சு பேக் பண்ணிடலாம். இது மெல்லிசான கேக்குங்கிறதுனால ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே நல்லா பேக் ஆகிடுச்சி. இப்போ இதை வந்து கீழே ஒரு பேக்கிங் பேப்பர் போட்டுட்டு ஒரு பிளேட்டில் அதுக்கப்புறமா தான் அதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், இல்லைன்னா கீழே ஒட்டிடும். இப்போ வந்து பேப்பரை எடுத்துடலாம். நானும் எப்படி எப்படியோ எடுக்க ட்ரை பண்ணுறேன், அந்த பேப்பர் வரவே மாட்டேங்குது. சொதப்பலாகி போச்சு இந்த ரெசிபி.
இதில் என்ன மிஸ்டேக்னால் அந்த பட்டர் பேப்பர்லேயும் பட்டரை க்ரீஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. நான் ரெசிபியை ஒழுங்காக கவனிக்காமல் செஞ்சுட்டேன், அதான் இப்படி சொதப்பிருச்சு. நீங்கள் வேணால் கரெக்டாக அந்த பட்டர்லாம் தடவி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா வந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் திருப்பி ட்ரை பண்ணுறேன். ஆனால் நல்லா வரலன்னா என்னை ஏசக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இது உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.